Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஆல், இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னாக்கா கொஞ்சம் புளி இல்லாமல் ஒரு தளிகை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அப்பாவுக்கு வந்து சாப்பாடு சரியா இறங்க மாட்டேங்கிறது, சாப்பிடவே மாட்டேங்கிறா. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மெனு சொல்றா, ஆனால் சாப்பிட்றதுக்கு இஷ்டப்படல. ஆன்டிபயோட்டிக்லாம் முடிஞ்சிடுத்து, பட் ஸ்டில் என்ன பிரச்சனைன்னு எனக்கும் ஒன்றும் புரியலை. நானும் ஒரே பர்மெண்டேஷன் காம்பினேஷன்ல ஏதாவது நியூ நியூவா பண்ணி காமிக்கலாமா, ஏதாவது பிடிக்குமான்னு கூட ட்ரை பண்றேன். சில நாள் சாப்பிட்றா, சில நாள் வேணான்றா. டாய்லெட்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, அதனாலதான் இந்த சாப்பாடு இறங்க மாட்டேங்கிறது. ஸோ ரெண்டு நாளா வந்து ஏதோ கேப்சிகம் அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டேன் நான், சாப்பிட்டா, அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. இன்னைக்கு கொஞ்சம் காலையிலேருந்து மக்கர் பண்றான். ஸோ அதனால புளி இல்லாமல் ஏதாவது ஒரு தளிகை பண்ணலாம் அப்படின்னாக்கா எங்க ஆத்துக்கார் சொன்னார், குழம்பு சாம்பார்லாம் வேண்டாம், கூட்டே பண்ணிடலாம், தொகையல் அரைச்சிடும், சாதம் பண்ணி ஒரு காய் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால ஈரைக்காய் இருந்தது, சௌ சௌ இருந்தது, அதெல்லாம் வச்சுதான் இன்னைக்கு உண்டான தளிகை இருக்க போறது. ஹீரைக்காய் ஹீரைக்காயின்ட்டே இருக்கேன், அது பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் பீர்க்கங்காய், எனக்கு அவசரத்துக்கு அந்த காய் பேர் அப்படிதான் வருது. ஸோ அதனால பீர்க்கங்காய் வச்சுதான் இன்னைக்கு உண்டான தொகையிலும் கூட்டு எல்லாமே இருக்க போறது. உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகள் அட் ப்ரெசன்ட் இதுதான். மேற்கொண்டு என்ன பண்ணிக்கிறதுன்றதை பார்த்துக்கலாம். எங்கள் ஆத்துக்காரர் சொன்னார், டெய்லியே சாம்பார் குழம்பெல்லாம் பண்ணியாச்சு, இன்றைக்கி சௌ சௌ வச்சு கூட்டு பொண்ணு தோசைக்கு வாங்கின்னு வந்ததில் ஈரைக்காய் தோசை பண்ணுறதுக்கு வாங்கின்னு வந்ததில் ஒரு காய் இருக்குது, அதை எடுத்து நீனு தொகையில் அரைச்சிடுன்னார். சரின்னு அதுதான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறேன், நான் காயை கட் பண்ணி எடுத்துன்ட்டேன். இந்த பாசிப்பருப்பு நான் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி இந்த சர்ஃபெக்சலோட கப்பை போட்டு வச்சுருப்பேன். இது கொஞ்சம் நல்லா வறுத்துன்ட்டு அலம்பி எடுத்துன்னு வரேன். வறுத்துட்டு பண்ணலாம் வாசனை நல்லாயிருக்கும் கூட்டு. பருப்பை நல்லா வறுத்துட்டு அலம்பி எடுத்துன்னு வந்துட்டேன். வாசனையாக இருக்குது பருப்பு. இது கூட்டுன்றதுனால இன்றைக்கி இதுதான் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி தாராளமாக குத்திக்கிறேன். பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு தளர வேணும். சப்போஸ் தொட்டுக்கிறதா இருந்தால் கூட்டில் வந்து திக்காக இருக்கணும், அதுக்கோசரம் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சு சௌச்சோவை தோலை எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இதுக்குண்டான உப்பு நான் பொதுவாகவே துவரம் பருப்பாக இருந்தால் உப்பு போட மாட்டேன். பாசி பருப்பு எப்படியா இருந்தாலும் வெந்துடும். ஸோ இதுக்குண்டான மஞ்சள் பொடி இது ரெண்டுத்தையுமே போட்டுடலாம்.
இதை மூடி போட்டு ஒரு மூணு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். அடுத்தாப்பில் கூட்டுக்கு வேணுமான சாமான்களை வறுத்து அரைச்சி எடுத்துன்னு வரலாம். பருப்பும் காயும் குக் ஆகின்னு இருக்கு. பக்கத்தில் ஒரு வானலியில் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். தேங்காய் எண்ணெய் குத்தி பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு, நல்லா ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். ஒரு நாலு வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் வந்து சில பேர் ஆட் பண்ண மாட்டா. நான் ஏன் ஆட் பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் ஃபைபர் சில விஷயங்களுக்கோசரம் இருக்கட்டும்னு போட்டுருக்கேன். வேண்டான்றவா அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் செவக்க வறுக்கட்டும். பருப்பு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் இப்போ வந்து இதோட பேடிகை சில்லி போட்டுருக்கேன். மிளகு காரம் போதும். திருப்பியும் இந்த சிகப்பு மிளகா காரம் ரொம்ப வேண்டாம், அதனால தான் நான் பேடிகை சில்லி போட்டிருக்கேன். இல்லை எனக்கு இன்னும் நல்ல காரம் வேணுங்கிறவா குண்டூர் சில்லி போட்டுக்கோங்க. ஸோ இப்போ கொப்பரை தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இது தேங்காய் எண்ணெயும் கொப்பரை தேங்காயும் சேர்ந்தா ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது வந்து பெருங்காயம் போட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறமா ஜலங்குத்தி விழுதாக அரைச்சின்னு வரலாம். இப்போ இது மூணு சவுண்டு வந்துடுத்து. இதை ஆஃப் பண்ணி விட்றேன். ரொம்ப நேரம் தேங்காயை போட்டு வறுக்கக்கூடாது. அதுலேருந்து வர எண்ணெய் வந்து ஃபேட்டாக மாறும். தேங்காயை பச்சையாக சாப்பிட்டேன்னாக்கா ஃபைபர், வறுத்து சாப்பிட்டேன்னா cholesterol, that is fat. So நான் இப்போ இதை ஆஃப் பண்ணி விட்றேன். ஆறட்டும். இந்த சூட்லேயே கொஞ்சமாக பெருங்காயத்தையும் போட்டு ஒரு பெரட்டி விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா இதை நான் வந்து ஜலங்குத்தி விழுதாக அரைச்சி எடுத்துன்னு வரேன். கூட்டு விழுது அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ கூட்டு பண்ணிட வேண்டிதான். ஸோ ஓரளவுக்கு நல்லா வெந்துடுத்து.
இப்போ நம்ம உப்பு மஞ்சப்பொடி எல்லாமே போட்டு தான் வேக இது குக்கரில் வச்சுருந்தோம். இப்போ இந்த அரைச்ச விழுதை இதோட சேர்த்துட்டுலாம். தண்ணி எப்படி வேணுமோ, சப்போஸ் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னு நினச்சிடலாம் மிக்சி ஜ பாத்திரத்தில் ஜலம் குத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த வேக வச்ச ஜலத்தையே மிக்சியில் எடுத்து குத்தி, ஏன்னா உளுத்தம்பருப்பு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் கெட்டியாகிடும் கொதிக்கிறச்ச. ஸோ ஒரு கொதி வரட்டும். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டேன். வேணுங்கிற ஜலம் எல்லாம் குத்திண்டாச்சு. இப்போ அடுப்பை சின்னதாக வச்சுட்டுருக்கேன். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டினெல்லாம் ரொம்ப வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம வறுத்துன்றது வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணிட்டுருக்கோம். கொத்தமல்லி தழை கடைசியாக தூவறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பா இந்த இது தேங்காய் எண்ணெய் உறைஞ்சு போகிறது. ஸோ இப்போ தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம் தாளித்து கொட்டிடலாம். ஸோ இதை நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுத்து நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லி தழையை மேலே தூவி போட்டுடுறேன். சௌ சௌ கூட்டு நமக்கு ரெடியாக எடுத்து அடுத்தாப்பில் பீர்க்கங்காய் தொகையில் அரைச்சிக்கலாம். சாதத்தை வச்சு விட்றேன் நடுவில் ஒரு பாட்டுக்கு. அப்புறமா தொகையில் அரைக்கிறதுக்கு வறுத்துக்கிறதுக்கெல்லாம் போயிடலாம். ஸோ that சைடில் சாதம் ஆயின்னு இருக்கும். ஒரு நாலு சவுண்டு வந்தோன்னா ஆஃப் பண்ணிட்டா நமக்கு சாதம் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம தொகையில் அரைச்சிக்கலாம். பீர்க்கங்காய் தொகையில் அரைச்சிக்கிறதுக்கு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். ஒரு பீர்க்கங்காய் எடுத்துன்னு இருக்கேன். மூணு பச்சை மிளகா, காரமே இல்லாத பச்சை மிளகா, கருவேப்பிலை. வறுத்துக்கிறதுக்கு தனியா ஒரு டீஸ்பூன், முக்கால் டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு எடுத்துட்டுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. ஸோ இதெல்லாம் ஒன் பை ஒன் நல்லா வறுத்துட்டு இந்த காயெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சிக்கலாம். எண்ணெய் சுட ஆரம்பிச்சுடுத்து. நான் இப்போ என்ன பண்ணுறேன், கடுகு, தனியா, ஜீரகம் இது மூணுத்தையும் போட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு.
இதை நல்லா செவக்கட்டும், கடுகு பொரியட்டும். எள்ளு போட்டுன்ட்டேன். எள்ளும் கொஞ்சம் பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுடலாம். எள்ளு வந்து சீக்கிரமாக பொரிய ஆரம்பிச்சிரும். ரொம்ப பொரிய விட வேண்டாம், வெளியில தான் தெறிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ கருவேப்பிலை க பச்சை மிளகா கருவேப்பிலை வந்து சாரி பச்சை மிளகாயை ஒடிச்சு போட்டுருக்கேன், அதனால தான் நிறையா தெரியறது. மூணு பச்சை மிளகா. இது காரம் இல்லாத பச்சை மிளகா. எங்கள் ஆற்றுல எப்பயுமே காரம் ஒத்துக்காது, அதனால் காரம் இல்லாதது தான். இதை நீங்கள் அப்படியே பச்சையாக வாயில் கடித்து சாப்பிட்டா கூட அதில் சுத்தமாக காரம் தெரியல. அந்த மாதிரியான ஒரு மிளகா தான் அது. அதுக்கப்புறமா கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்குண்டான உப்பு மஞ்சள் பொடியை போட்டுக்கலாம். ஸோ உப்பு போட்டுட்டேன், கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஸோ இப்போ வதங்க ஆரம்பிச்சுன்னு இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியுமே போட்டுடலாம். தக்காளி வேண்டான்னு நினச்சேன்னா கொஞ்சமாக புளி போட்டுக்கோங்க. நான் புளியை இன்றைக்கி சுத்தமாக எடுத்துட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை துவாதசி அன்னைக்கெலாம் கூட பண்ணிக்கலாம். Because again நீங்கள் வந்து இந்த காயை வந்து இந்த நாளில் சேர்த்துக்கக்கூடாது அந்த நாளில் சேர்த்துக்கக்கூடாதுன்னு நினச்சி எல்லாம் விட்டுடுங்கோ. இதில் நீங்கள் பாருங்களேன், புளியே இன்றைக்கி நான் சேர்த்துக்காமல் தளிகை பண்ணுறேன். ஸோ புளி இல்லாமல் சேர்த்துக்கிறதுன்றது வந்து என்றைக்கு பண்ணுவோன்னா, ஏகாதசி அன்னைக்கு முழு பட்னியாக இருந்து மறுநாள் காலங்காத்தால எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடணும். ஏன்னா உங்களுக்கு வயிறு பட்னியாக இருக்கிறச்ச அசிடிட்டி ஃபார்ம் ஆகும். அப்போ இந்த புளிப்பு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப வயிறு அப்செட் பண்ணுன்றதுக்கு தான் துவாதசி அன்னைக்கு புளியை அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறா. எல்லாமே சயின்டிஃபிக்காக தான் இருக்குது. ஸோ ஏகாதசி அன்னைக்கு நம்ம முடியல ஏதோ சாப்பிட்றோன்னா அப்போ அன்றைக்கெலாம் ரொம்ப நெக்ஸ்ட் டே கேர் பண்ணணுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. That is காலங்காத்தால் சாப்பிடணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆற விட்டு நான் அரைச்சிட்டு அரைச்சிக்க போகிறேன். ஸோ வதக்கினதை நான் அப்படியே மிக்சியில் போட்டுன்ட்டேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், ஆறட்டும். இந்த ஸ்டேஜில் யாருக்காவது வேணும்னா ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயமும் ரெண்டு பல்லு பூண்டும் பச்சையாகவே போட்டு அரைச்சேல் அப்படின்னாக்கா ஆந்திரா ஸ்டைல்
இந்த தொகையல் நமக்கு கிடைக்கும். நான் இன்றைக்கி வெங்காயம் பூண்டு போட போகிறதில்ல. வேணுங்கிறவா இந்த ஸ்டேஜில் பச்சையாக ஆட் பண்ணி கொர கொரன்னு அரைச்சிட்டேன்னா ஆந்திரா ஸ்டைல் தொக்கு நமக்கு கிடைக்கும். நம்ம இதை வந்து பீர்க்கங்காய் தொகையல்னு சொல்லுவோம். இதை நான் இப்போ அரைச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொர கொரன்னு அரைச்சிண்டா போதும்.
கடைசியாக ஒரு சிம்பிளாக கேரட்டை வதக்கி விடுறேன். ரெகுலராக பண்ணுற காய் தான் இது. இப்போ பெருசாக ஒன்றும் இல்லை. கடுகு உளுத்தம் பருப்பை வறுத்துன்ட்டு வத்த மிளகாயை போட்டு கேரட்டை போட்டு உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவைப்பட்டால் தேங்காய் போடலாம், தேங்காய் வேண்டானாலும் விட்டுடலாம், ஆப்ஷனல். ஸோ இதை நான் வதக்கிட்டு கடைசியாக காட்டுறேன். காயும் நல்லா வதங்கி எடுத்து தேங்காய் போட்டுட்டேன், ஆஃப் பண்ணிவிட்டேன். இந்த ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றேன்.
இன்றைக்கு உண்டான தளிகை சுட சுட ரெடியாக எடுத்து சாதம், அதுக்கப்புறமா சௌ சௌ போட்டு அரைச்சி விட்ட பாசிப்பருப்பு கூட்டு, அதுக்கப்புறமா பீர்க்கங்காய் தொகையல், கேரட்டு தேங்காய் போட்டு காய் சீவிட்டு பண்ணது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கு உண்டான ஒரு சிம்பிள் தளிகை. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.